வணக்கம்ப்பா. இந்த வெத்தலை பாக்கு போடும்போது அதில் சுண்ணாம்பு தடவி சாப்பிடுவோம் இல்லையா? சா நல்லா மென்று சாப்பிடுவோம். அது வந்து உடம்புக்கு எலும்புக்கு ரொம்ப முக்கியமானது, எலும்புக்கு ரொம்ப நல்லது. வெத்தலை போடும்போது செரிமான சக்தியும் ஏற்படும். இப்போ வந்து அதில் கலக்கிற சுண்ணாம்பு வந்து நம்மளுக்கு எலும்புக்கு நல்ல சத்தை கொடுக்குது, பலத்தை கொடுக்குது. கால்சியம் சத்து அதில் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் சும்மா புளுண்டு தான் வைப்போம், அதில் அவ்வளோ கால்சியம் சத்து டெய்லி நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு வரணும். அதுக்காண்டி இப்போ டெய்லி யாரும் வெத்தலை பாக்கு போடுறதில்ல. இப்போ வந்து அந்த வெத்தலை பாக்கில் போடாதனால நம்ம வந்து மோர் இருக்கு இல்லையா, மோர் அது ஒரு டம்ளர் மோர் எடுத்துகிட்டு ஒரு மிளகளவு அந்த சுண்ணாம்பு வெத்தலைக்கு போடுற சுண்ணாம்பை கரைச்சி குடிக்கலாம். ஏதாவது ஜூஸ் குடித்தா கூட அந்த மிளகளவு சுண்ணாம்பை கலந்து நீங்கள் குடிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு மிளகளவு சுண்ணாம்பு வந்து உங்களுக்கு அந்த எலும்பு பலத்தை கொடுக்கும். முட்டி வலி இதுகள்லாம் வரவிடாது. வெத்தலை பாக்கு போட்டால் நல்லது தான். அதில் இவ்வளோ இவ்வளோ சுண்ணாம்பு கிடைக்கிது. அது நம்ம இந்த காலத்தில் சொல்ல முடியல, யாரும் போட மாட்றாங்க. அப்படி இருக்கிறப்போ இந்த சுண்ணாம்பு வந்து கல் சுண்ணாம்பு இல்லாட்டி சிப்பி சுண்ணாம்பு, இந்த சுண்ணாம்பு கல்லை வேக வச்சு அதுலேருந்து எடுத்தது சுண்ணாம்பு கடைகளில் கூட விற்பாங்க, அதை போடலாம். இல்லாட்டி நாட்டு மருந்து கடையில் சிப்பி சுண்ணாம்புன்னு சொல்லி சிப்பி சிப்பிலே சுண்ணாம்பு வேக வச்சு தருவாங்க. அதை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டிலேயே வந்து தண்ணியில் போட்டு இது பண்ணோம்னா நமக்கு சுண்ணாம்பு மாதிரியே வரும். இதெல்லாம் உங்களுக்கு தெரியாட்டி நாட்டு மருந்து கடையிலே சுண்ணாம்பு வெத்தலை பாக்கு போடுற சுண்ணாம்புன்னு கேட்டால் இப்போ ஒரு பாக்கெட்லேயோ ஒரு டப்பாலேயோ தருவாங்க. நீங்கள் வாங்கி வீட்டில் வச்சுட்டு மிளகளவு சுண்ணாம்பை நீங்கள் எந்த வழியிலையாவது டெய்லி உடம்புக்கு சேர்த்துக்குவாங்க.